இன்னும் ஒரு 13 வருஷத்துக்கு என்னைய லேசா அசைக்க முடியாது. இங்கே நான் பருத்தி செடி ஊண்டியிருந்தேன். யாரோ கலப்பையை விட்டு உழுது 5-6 செடி தான் முளைச்சிருக்கு. நான் கட்டி காத்த என் இலகும் பஞ்சு, நான் நட்டு வச்ச என் சீமக்கருவை வேறந்து போய் கிடக்கடா. சோசியர் சொன்னார்ல, கிரகம் கூடயே வரும், வலது பக்கம் ஏமே உட்காந்துருப்பேன்னு. குபேரனா உட்காந்துட்டாரடா. என்ன கூட்டம் சுருங்கினாலும் நாங்கள் சுருங்க முடியாது. எங்கள் டியூட்டி அப்படிங்கயா. நான் வந்து நிற்கிற வேகத்தை பார்த்தா நீங்களாம் நினைப்பீங்க ஏதோ வரப்போட்ட போறேன்னு. தப்பு. பெருங்கொண்ட ஒரு கோடீஸ்வரன் மகன் யாருன்னா என்னைய வேறெல்லாம் நீட்டி சொல்லலாம். நான் தான்.
என்ன மஸ்துக்கு நாடகத்துக்கு வர?
யாரு சுப்பையா வேறன்னா இந்த உன்னைய காலி பண்ணிடுறேன். குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்க அப்பு. அப்பா பேர் என்ன தெரியுமா மிஸ்டர் அண்டாத்தூர்?
என்னண்ணே பேரு?
நம்பிராஜ் எங்க அப்பா. எங்க
சொல்றா கொம்பா.
எவன் குடி கட்டான்னு வெத்தலைவோட துப்ப தண்ணி குடிக்க பெரிய செவனப்பு கம்பெனி ஓனர் மையன் கபட்டுக்குள்ளேயே துப்பி கிளச்சு கோழி கழிஞ்சது மாதிரி உன்னைய வச்சுக்கிட்டு நான் அந்த நெளிவை நடத்தி நான் பாட உழைஞ்சி. என்னடா அது எத்து புள்ள தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு? என்னடா ஏய் இதை க்ளோஸ் அப் பண்ணிங்க எடுங்கடா. ஏய் ஏய் பள்ளிக்கூடம் விட்டாங்க போப்பாங்க. எறும்பு எறும்பு உள்ள போய் கூடு கட்டிருச்சா? என்னடா என்னடா பிரச்சனை? ஏன் அசந்த குப்புற படுத்து நீர் வட்டம் இருக்கான்னு வாரு வச்சுக்கிட்டு சேர்ல இருக்க மஞ்ச பனியை அற வாங்கிட்டு மேற்க விழுந்து ஓட போறேன். சிரிக்கக்கூடாது ப்ரோ, சாமி நாடகம்.
க்ளோஸ் பண்ணி எடுங்கடா.
எந்திரி எந்திரிச்சு உட்காரு. ஒட்டிக்கிட்டி கிடக்கும்பா, உட்காரு, கிளச்சி விட்டு போ. நல்ல ஐயா இது ட்ரோன் வாங்கி கொடுத்தவன்
இருள் அடிச்சு உட்காந்துருக்காப்ல.
அவனே ட்ரோன் ஆக்கிட்டாடா தக்கப்பாட்டி. எட்ட ஏட்டா 7 பிள்ளைய பெத்தாங்க எங்க அம்மா.
உங்க அம்மாவுக்கு வேற வேலையே இல்லையாடா? இந்த வேலையா?
அதுல 5வது பிள்ளைதான் அப்படியே தான்.
வீரத்தேவனுக்கு தப்பா பிறந்திருக்காப்ல.
இப்ப தெரியுறவங்க அப்பா லட்சணம் தெரியும்.
இப்ப தெரியுற உங்க அப்பா லட்சணம்.
மைக்கில்
இருட்டுக்குள்ள ஏதோ பண்ணாரா?
நல்ல வயசு, நல்ல வேலை பேச பண்ணலவே. மகனை வீரத்தேவா என்று நேற்று அதிகாலை 4:30க்கு என் தந்தை என்னை அழைத்தார்.
என்னாச்சு?
இருனே மகனை வீரத்தேவா என்றார். சொல்லுங்கள் என்னுடைய தந்தை அவர்களை என்று மண்டியிட்டேன்.
மண்டி
மண்டிட்டு என்ன பண்ணீங்க?
அருள் மைக் ஆஃப் பண்ண. அடம்மா வந்து இந்த குளிருக்கு அட வாயசுனோ. எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. ஏன் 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 ஏன்? அந்த சல்லியில் ஒரு 3 பிறக்கி எரிய முடியுமா? உன்னை வத்துன்னு எரிஞ்சு நெஞ்சல போய் ஒடிச்சு போடுறேன். எங்கெங்கோ தேடுனாங்க, உனக்கு கரகம் ஆட்டுது. நல்லா நல்லா வீங்கின குமடு அரைக்கி சம்முன்னு கேட்கும். வார அவனை வரேன், வாப்பா வாப்பா, இப்போதே ஜாமி இறங்குது, இருங்கடா.
உண்மையில் பேசினா என்னடா
ஏதாவது ஒரு பொண்ணு இருக்கா மிஸ்டர் குஞ்சுதா கோழி?
ஏன்ட்ட இருக்குனே?
செகனட்டா பேகனட்டா?
Press piece press.
பிரஸ்பீஸ் ஒன்கு ஒன்கு.
ம், எனக்கு இல்லடா முட்டு முட்டை, உனக்கு தாட்டா.
அந்த ஆட்டை பிடிச்சி அங்கிட்டு தண்ணியாட்டி கட்டுங்கடா. எந்த மொஜக்கு மொஜக்குன்னு. நீ இவன் குடி கட்டாலும் சரி, நீ கல்யாணம் பண்ணாலும் சரி, டைவர்ஸ் பண்ணாதான் திண்டு பல்லே 8 விழுந்துருச்சடா. உங்களுக்கு அந்த பொண்ணு என்ன வேணும் மிஸ்டர் உலக்க?
எனக்கு தங்கச்சி வேணும் மச்சான்.
தங்கச்சி வேணும்.
ம்,
அழைத்து வருகின்றீர்களா லபுக்கு லபுக்குன்னு?
சர்ப்ரைஸ். இந்த கூட்டு வரேன்.
போப்பா, சேர்ல உட்காந்து நகல முடியல.
போப்பா போப்பா, என் மருமகளை கூட்டி வா.
இந்தா சிமெண்ட் முட மாட்டிக்கிருச்சு, பொத்து விட்டு போறேன் பாரு. இங்க அட விலங்கா போல உள்ள ஒட்டிக்கிருச்சு, ஆயிருந்து அப்படியே வந்துருப்பியா போல.